anbuthesam பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். anbuthesam.
வணக்கம் மக்களே, அன்பாய் இருப்போம், அறிவாய் நடப்போம். இன்னைக்கு நம்ம அரசியல் சம்பந்தமா பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பல கருத்துக்களை ஒருத்தரை ஒருத்தர் நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில் தமிழகத்தில் ஒரு சில கருத்துக்கள், கருத்து கணிப்புகள் அப்படின்னு சொல்லி பல சேனல்களை பல அரசியல் விமர்சகர்கள் பல விதமா ஒவ்வொருத்தருக்கு தெரிந்த அது போல் கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. anbuthesam நடுநிலையாக சொல்லும் கருத்து கணிப்பு தெளிவா இன்றைக்கு நிலவரப்படி, இப்பொழுது நிலவரப்படி என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்பவுமே இல்லாத ஒரு அதிசயம் அப்படின்னு சொன்னா, தமிழகத்துல தேர்தல் அறிவிச்ச பிறகு தேர்தல் இன்னைக்கு வருது, இத்தனை மே மாசம் தேர்தல் வருதுன்னா ஒரு மார்ச், பிப்ரவரி மார்ச்ல தான் பிரச்சாரத்தை ஆரம்பிப்பாங்க. ஆனா இப்போ கட்சிகள் எல்லாம், இப்போ உள்ள கட்சிகள் எல்லாருமே, இப்போ உள்ள தலைவர்கள் எல்லாருமே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தேர்தல் பரப்புரையை, தேர்தல் பிரச்சாரத்தை துரிதமா ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சு இப்ப எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல முக்கால்வாசி இடம் சுத்தியாச்சு, திமுகவும் ஓரளவு சுத்தியாச்சு, விஜயும் ஓரளவு சுத்திட்டு இருக்காப்புல, அண்ணன் சீமானும் ஒரு சில நேரங்கள்ல அங்கங்கே கூட்டங்கள் நடத்தி இது பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இன்றைய நிலவரப்படி கருத்து கணிப்பு அப்படிங்கிறத விட தெளிவான மக்களை நேரடியாக சந்தித்து மக்களுடைய மனநிலையை புரிந்து, சாமானிய மனிதர்களுடைய மனநிலையை தெரிந்து ஒரு சில கருத்துக்களை நாங்கள் எடுக்கப்பட்டோம். தமிழகத்தில் ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோர் பதம் என்பது போல ஒரு சில ஏரியாவில் மட்டும் கருத்துக்களை எடுத்து இப்பொழுது நாங்கள் சொல்லுறோம்னா, தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நடுநிலையோடு சொல்லப்படும் ஒரே கருத்து இது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைய நிலவரப்படி 24% வீதம் வாக்குகளும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைய நிலவரப்படி 23% வாக்குகளும், தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லுகின்ற விஜய் அவர்களுடைய கட்சிக்கு 20% வாக்குகளும், சீமான் அவர்களுக்கு 3% வாக்குகளும் இன்றைய நிலவரப்படி 4 முனை போட்டியாக இருந்தால் இந்த மாதிரிப்பட்ட நிலவரங்கள் இருக்கு. ஆனால் இதுல என்னன்னா, இது எல்லாமே எப்படி வந்திருக்கு, 70% தான் வந்திருக்கு. இன்னும் 30% மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறீங்கன்னு சொன்னா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஏதாவது ஒரு சின்ன குழு கொடுங்க, அப்படி ஏதாவது சொல்லுங்கன்னு சொன்னா கூட பதில் கொடுக்கல. நாங்க எலெக்ஷன் வரட்டும் பார்ப்போம், எலெக்ஷன் வரட்டும் பார்ப்போம்னு சொல்றாங்க. அவங்க என்ன நோக்கத்துல பார்ப்போம்னு நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் என்னைக்குள்ள நிலவரப்படி மக்கள் அப்படி சொல்றாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடியோ இல்ல 2 மாசத்துக்கு முன்னாடியோ மக்கள் மனநிலை எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனால் பரவலாவே 30% மக்கள் வந்து அப்புறம் எலெக்ஷன் டைம்ல தான் நாங்க போடுவோம், யாருக்கு அப்போ அந்த டைம்ல எங்களுக்கு யாருக்கு தோணுதோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவோம், யாருக்கு பிடிக்குதோ யாரு ஜெயிக்கிற மாதிரி இருப்பாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவோம்னு மக்கள் 30% மக்கள் சொல்றாங்க. இது அவங்க என்ன மாதிரி மனநிலையில இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. 70% மக்கள் சொன்ன கருத்து தான் இந்த கருத்து. இதுல என்னன்னா 4 முனை போட்டி, திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி, தவெக கூட்டணி, சீமான் கூட்டணியா இருந்தாலும் சரி, அவர் தனிச்சிருந்தாலும் சரி, அவருடைய நிலவரம் இன்றைய நிலவரப்படி இவ்வளவுதான் வாக்குகள். கொஞ்சம் மாத்தியோ கொஞ்சம் கூட்டணிகள் கொஞ்சம் உள்டாவோ மாத்தி பார்த்தால் எப்படி வாக்குகள் வருதுன்னா, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அப்படியே இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டா பிஜேபி, அதிமுக, தவெக பல கூட்டணி கட்சிகள் வந்தாலும் கூட அண்ணன் சீமான் விஜய் அவர்கள் அதிமுக பிஜேபி கூட கூட்டணி போயிட்டால் தனித்து விஜய் நிற்கும் போது வாங்கிய 3% வாங்கிய சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் கூட்டணிக்கு சென்றால் சீமான் அவர்கள் 6 அல்ல 7% வாக்குகள் வாங்குவார்கள். இதுதான் இன்னைக்குள்ள கள நிலவரம். அதிமுக விஜய் கூட்டணிகள் அவங்க போயிட்டா வாக்குகள் எல்லாமே பெரிய அளவுல கணிசமா மாறும், வெற்றி வரும் அப்படிங்கிறது ஒரு சில பேர் சொன்னாலும் கூட அது எந்த மாதிரி வெற்றி வரும் அப்படிங்கிறது தெரியல. வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் வெற்றியை நம்ம எப்படி அவங்க நெருங்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டு இருக்கு, ஒரு சில கருத்துக்கள் அப்படி இப்படின்னு முரண்பட்டாலும் கூட பிஜேபிக்கு எதிரான வாக்குகள், அப்படி பல கருத்துக்கள் உள்ள வாக்குகள் எல்லாம் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் யாருக்கு போகும், அண்ணா திமுக கூட்டணிக்கு போகும்னு சொன்னாலும் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் போனாலும் அங்க பிஜேபிக்கு இருக்கிறதுனால அந்த வாக்கு எங்க போகும், யாருக்கு போகும், அண்ணன் சீமானுக்கு போலாம். இப்படி பல கோணங்கள்ல நம்ம யோசித்து யோசித்து பார்த்தோம்னா எந்த வகையில் பார்த்தாலும் 30% வாக்கு மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்கிற அவங்க போடுறதுதான் அவங்களுக்கு வெற்றி. இதுல வந்து யாருக்கு வெற்றி என்று இன்றைய நிலவரப்படி யாராலும் சொல்ல முடியாத ஒரு சூழல். அவங்க கூட்டணி சேர்ந்துட்டாங்களா, இவங்க இவங்க கூட கூட்டணி சேருவாங்களா, அவங்க அவங்க கூட கூட்டணி சேருவாங்களா அப்படின்னு யாருமே யாராலையும் சொல்ல முடியாது. ஜனவரி மாதம் அல்ல பிப்ரவரி மாதம் வரை அப்பந்தான் என்ன பண்ண முடியும், யார் எங்கே கூட்டணி வைக்கிறார், யாருக்கு எவ்வளவு இடம் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும். அல்லாம நம்ம வந்து அப்படி சொல்லலாம், இப்படி சொல்லலாம், அந்த கருத்து கணிப்பு சொல்லலாம், இந்த கருத்து கணிப்பு, எந்த கருத்து கணிப்பு சொல்ல முடியாது. நம்ம ஒரு சேனல்ல ஒரு சேர்ல உட்கார்ந்துட்டு யாரு இவங்களுக்கு இவ்வளவு ஓட்டு கிடைக்கும், அவங்களுக்கு அவ்வளவு ஓட்டு கிடைக்கும், இவங்களுக்கு கிடைக்காது அப்படின்லாம் நம்மளால சொல்ல முடியாது. இன்றைய நிலவரப்படி உண்மையை உள்ளதை உள்ளபடி சொல்றோம், அவ்வளவுதான். இது மறைச்சி மாத்தி சொல்றதுக்கு இல்லை. ஆனால் 30% மக்கள் மனநிலையில் எப்படி வேணாலும் மாறலாம். ஆளுங்கட்சிக்கே ஆதரவு கொடுக்கலாம், இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஆதரவு கொடுக்கலாம், தவெகவுக்கும் ஆதரவு கொடுக்கலாம். இதுல எந்த அளவுல இருக்காங்க, எப்படி மாறப்போகுது, எப்படி மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். ஒரு சில கருத்துக்கள் படி சொன்னால் தவெக விஜய் அவர்களுக்கு நாம் கொடுக்கப்பட்ட வாக்குகளில் சதவீதம் 70% வாக்கு, 30% வாக்குகள் மக்களுடைய கருத்துக்கள் சரிவர சொல்லாமல் இருந்ததுனால அந்த 70% வாக்குகள் அவர் 20% வாங்கியிருக்கிறதுனால் விஜய் அவர்களும் ஒரு சில பல தொகுதிகள் அவர் கைவசம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு சூழல் ஏதேனும் மாறினால் தமிழகத்தில் தொங்கு சட்டமன்றம் அமைந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படியும் ஒரு கோணம் பார்க்கணும், இப்படியும் யோசிக்கணும். எப்படி வேணாலும் மாத்தி மாத்தி நடக்கலாம். ஆனால் நிலவரம், கள நிலவரம், எலெக்ஷன் தேர்தல் டைம்ல யார் யார் எவ்வளவு ஒர்க் பண்றாங்க, கிரவுண்ட்ல போய் யார் எவ்வளவு ஒர்க் பண்றாங்க, அந்த ஒர்க்குடைய பலன் என்ன, பயன் என்ன அப்படிங்கறதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் வாக்குகள் மாறும். அதே மாதிரி மக்களுடைய மனநிலை என்னன்னா, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். தமிழக மக்களை நாம் எந்த சூழலை எடுத்து பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் லாஸ்ட் நேரத்துல ஒரு கேம் வரும். இவங்களுக்கு போட்டா அவன் வந்துருவானோ, அவங்களுக்கு போட்டா இவன் வந்துருவானோ, அப்படி வந்துருவானோ, இப்படி வந்துருவானோன்னு சொல்லி மனம் மாறிட்டுன்னா யாரு யாருக்கு ஓட்டு போடுவாங்கிறதே தெரியாது. அதனால தமிழகத்துல இன்னைக்கு வந்து நம்ம கடந்த காலங்கள்ல, கடந்த ஆட்சி காலங்கள்ல எல்லாம் நம்ம கருத்து கணிப்பு வச்சது அப்படி இப்படின்னு பேசினது இதெல்லாமே ஓரளவு உண்மைத்தன்மையோடு இருந்தாலும் 2026 கருத்து கணிப்பு யாராலும் சொல்ல முடியாது. இதுல வந்து என்னன்னா எல்லாருமே அவங்க அவங்களுடைய கிரவுண்ட் ஒர்க் எந்த அளவு பண்றாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப இதாகவும் பண்ணிவிடணும். அடுத்தால அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆனா பொதுவான கருத்து என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்களுக்கு இப்போ கடந்த 7-8% வாக்கு வாங்கியிருக்காங்கல்ல, அது வந்து அவருக்கான வாக்குன்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தா அது அவருடைய அறியாமைன்னு தான் சொல்லுவேன். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு தெரிஞ்ச உடனே இவர் உடனே ஃபர்ஸ்ட் வந்து என் தம்பி வந்துட்டான், என் தம்பி சிங்க தமிழன், வாடா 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 தம்பி அப்படின்ற மாதிரி தம்பி வந்துட்டான், என் தம்பி தங்க கம்பி. ஆயிரம் தான் என் தம்பிக்குள்ள ஆயிரம் சண்டை இருக்குங்க.
அடுத்தவன்ட்ட விட்டு கொடுப்போமா, ஆயிரம் என் தம்பி இல்ல அப்படின்னு சொன்னாப்ல. அப்படி சொல்லி அப்படி சண்டை அப்படி ரொம்ப உறவு கொண்டாடி உறவோடு இருந்த அண்ணன் சீமான் அவர்களுக்கு அந்த ரசிகர் மன்றம் வாக்களித்தார்களா இல்லை அந்த தொண்டர்கள் வாக்களித்தார்களா அப்படின்னு தெரியாது. சரி, வருங்காலங்களில் தவெகவும் சீமானும் இணைந்து விடுவார்களோ என்று எண்ணி தொண்டர்கள் வாக்களித்ததாகத்தான் என்னால் உறுதியாக எடுத்துக்கொள்ள முடியுது. இதுல வந்து மாத்தியோ மறைச்சியோ சொல்றதுக்கு இல்ல. அவர் தன்னிச்சையாக நான் வெற்றி பெற்று விட்டேன், நான் இத்தனை பெர்சன்ட் வாங்கி தேர்தலில் அங்கீகாரம் பெற்று விட்டேன், தேர்தல் என் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைத்து விட்டது என்று சொல்லுகிறார் என்றால் இதற்கெல்லாம் இந்த வகையும் ஒரு காரணமாகத்தான் நாம் எண்ண வேண்டும். வரும் தேர்தலில் இந்த மாற்றங்கள் எப்படி இருக்குங்கிறது தான் வித்தியாசமான ஒரு களம். அதனால விஜய் தனித்து நின்றால் சீமான் அவர்களுக்கு கிடைக்கப்படும் வாக்கு சதவீதம் 3. ஆனால் விஜய் அவர்கள் கூட்டணியோடு ஏதேனும் கட்சிகளோடு கூட்டணி வைத்து 3 முனை போட்டியாக இருந்தால் சீமான் அவர்களுக்கு கிடைக்கப்படும் வாக்கு சதவீதம் 6. கூட்டணி நிலவரப்படி 4 முனை போட்டி என்றால் அண்ணன் சீமானுக்கு கிடைக்கப்படும் வாக்கு 3%, 3.5% தான். 3 முனை போட்டியாக இருந்தால் அண்ணன் சீமானுக்கு 6% வாக்கு. கட்சிகள் எந்தெந்த கோணங்கள் இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும், 3 முனை போட்டியாக இருந்தாலும் யார் வெற்றி பெற்றாலும் பெரிய அளவில் பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அளவு சாத்தியம் என்பது தெரியல. வரும் காலங்களில் இன்னும் பல மக்களை சந்தித்து சாமானியர்களிடம் தனித்தனியாக வித்தியாசமாக பேசி அவருடைய மனநிலை தெரிந்து கொண்டு மீண்டும் வரும் காலங்களில் நம்முடைய கருத்துக்களை சொல்வோம் என்று கூறி, anbuthesam சேனலை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களும் என்னுடைய பாசமான வரவேற்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.